அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது UGC NET, SET, SLET, CollegeTRB மற்றும் PGTRB ஆகிய போட்டித் தேர்வுகளுக்குரிய தமிழ் பாடம், குறிப்பாக தண்டி அலங்காரம், இது குறித்த மாதிரி வினாத்தாள் காண இருக்கின்றப்ப. அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினா, தண்டி அலங்கார நூலின் அமைப்பு. பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என்று மூன்று இயல்கள் இருக்கின்றனப்ப. ஒவ்வொன்றிலும் சூத்திரம் வாரியாக பொதுவியல் 25, பொருளணியியல் 64, சொல்லணியியல் 35 சூத்திரங்கள் என்று இருக்கின்றன. அடுத்து தண்டி அலங்காரம் யாருடைய அவையில் அரங்கேற்றம் செய்யப்பட்டதாக சிறப்பு பாயிரம் கூறுகிறது? இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அவையில். அவருடைய இன்னொரு பெயர் அனபாயன். சரிங்களா? காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. அந்த நேரத்தில் இவர் அரசு புரிந்தவர். சரிங்களா? அடுத்து பொதுவியலில் கூறப்படும் செய்திகள் நான்கு வகையான செய்திகள் பற்றி அது கூறுகின்றது. புத்தகம், புலகம், தகநிலை, தொடர்நிலை என்னும் நான்கு வகையான செய்யுள் பற்றி கூறுகின்றது. தொகைநிலை செய்யுளினுடைய 8 வகைகள் என்பன: பொருள், இடம், காலம், திணை, குணம், தொழில். அப்புறம் எண்ணிக்கைன்னு சொல்லி பார்த்தோமானால் ஒருவர், பலர், அளவு, பாட்டு. இப்ப சான்று பாருங்களேன். பொருளால் அப்படின்னாக்கா அகப்பொருளா புறப்பொருளா? புறநானூறு, அது புறப்பொருள் பற்றியது. அகநானூறு எழுதலாம், அகம் பற்றிய நூல் என்று பொருள். இடம் களவழி 40, அந்த போர்க்களத்தில் நிகழ்வுகளை பாடலாக்கியது. எனவே காலம் கார் 40, கார் 40 மழைக்காலம், அந்த காலத்தை குறிக்கின்றது. திணை திரு அங்கம் மாலை, அங்கம், எனவே அதனுடைய உறுப்பு. பண்பு இனியவை 40, இனியவை. தொழில் ஐந்திணை 50, இதுவும் அந்த மாதிரியான வகை. ஒருவர் திருக்குறள் திருவள்ளுவர் மட்டுமே இயற்றியது. பலரால் நெடுந்தொகை அகநானூறு, பலர் புலவர்கள் பாடிய பாடல் நூல். அளவு குறுந்தொகை, 3 அடி குறைவான அளவு கொண்ட அந்த நூல். பாட்டு கலித்தொகை, அதாவது தனியே பரிபாட்டு என்னும் கலிப்பா என்னும் பாடல் வகையால் இடம்பெற்ற நூல் அது. அடுத்து தொடர்நிலை செய்யுள் என்பது பொருளாலும் சொல்லாலும் தொடர்ந்து வருகின்ற செய்யுள் என்று பொருள். பொருள் தொடர்நிலை செய்யுளின் இரு வகைகள், பெருங்காப்பியம், சிறுகாப்பியம். இவற்றிற்கான சான்றுகள் பெருங்காப்பியம் ராமாயணம், சிறுகாப்பியம் கலிங்கத்து பரணி. இதற்கான இலக்கணம்லாம் பார்த்தோம்னாக்கா தனி பதிவு இருக்கின்றப்ப அதோட இணைப்பை இணைக்கின்ற இணைத்து படியுங்கள்.
சொல் தொடர்நிலை செய்யுள் என்பது மதுரை கலம்பகம். எல்லாது சொல் அந்தாதி, அதாவது இறுதியாக நிற்கின்ற சொல் அடுத்த அடியில் முதல் சொல்லாக அமைவது, அந்தம் ஆதியாக அமைதல். தண்டி அலங்கார நூலின் உரை. தண்டி அலங்காரம் இயற்றிய ஆசிரியர் தண்டி இந்நூலுக்கு உரை மேற்கோள்களாக தாமே பாடல்களையும் இயற்றி உரையுடன் இணைத்திருக்கின்றார். இந்த தண்டி அலங்கார நூலினுடைய உரை குறித்து கூறிய நூல் எது? பிரயோக விவேகம், கிபி 18ஆம் நூற்றாண்டு. அது என்ன கூறுகின்றது? தண்டி ஆசிரியர் நூற்பாவும் செய்து உரையும் உதாரணமும் எழுதினார் என்று கூறுகின்றது. அப்ப இதெல்லாம் ஒரு சான்று நமக்கு. யார் இதற்கு உரை எழுதினார் அப்படின்னு நம்ம தேட தேவையில்லை. இந்த வரிகளை கொண்டே ஓஹோ இவரே இயற்றியிருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். தண்டி அலங்காரத்தின் வேறு உரை இருக்கின்றதா? இயற்றியவர் இருக்கின்றது. பழைய உரை இருக்கின்றது. இயற்றியவர் சுப்பிரமணிய தேசிகர். தண்டி அலங்கார நூலின் கருத்துக்களை கொண்டு வசன நடையாக அமைந்த நூல் எது? தண்டி அலங்கார சாரம். இயற்றியவர் டி.இ. சீனிவாச ராகவாச்சாரியார். 19ஆம் நூற்றாண்டில் இயற்றியிருக்கின்றார். பொருளணி இயலில் தண்டி ஆசிரியர் குறிப்பிடும் முதலாவது அணி தன்மை அணி அல்லது தன்மை நகுச்சி எனப்படும். அதுவே முதல் அணி. ஓமை அணியின் உறுப்புகள் எத்தனை? அவை யாவை? ஓமை அணியின் உறுப்புகள் 4. ஓமை அல்லது ஓமானம், பொருள் அல்லது உவமேயம், ஒத்த பண்பு, உவம உருபு. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப மதி போன்ற முகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா நிலா மாதிரியான முகம். இப்ப மதி போன்ற அந்த மதி என்கின்ற அந்த ஓமை நிலா, பொருள் முகம். அப்ப மதி இந்த இடத்துல முகம் வச்சுக்கொள்ளுங்க, மதி போன்ற முகம். அப்ப இது வந்து ஓமையாக அமைகின்றது. இந்த முகம் என்பது பொருளாக, அதாவது ஓமேயமாக அமைகின்றது. ஒத்த பண்பு, நிலவுக்கும் இந்த முகத்துக்கும் என்ன ஒப்புமை? இரண்டும் ஒளி போன்று வீசுதல். ஒரு நிலவை பார்த்தேன் முகத்தில் ஒளி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்ப நிலவு போன்ற ஒளி வீசுகின்ற அந்த முகம். எனவே அந்த ஒளி வீசுகின்ற முகம்தான் ஒத்த பண்பு. ஓம உருவு, நிலவு போன்ற அந்த போன்ற என்கின்ற ஓம உருவு. அதுவே ஓமையணியின் உறுப்புகள். சரிங்களா? ஒரு பொருளின் பண்புகள் எனப்படுவன வடிவம், நிறம், சுவை, அளவு. வடிவம் அப்படின்னாக்கா வட்டம், சதுரம், முக்கோணம், எண்கோணம் அந்த மாதிரி. நிறம் என்றால் பசுமை, கருமை, வெண்மை அந்த மாதிரி. சுவை என்று சொன்னால் இனிப்பு, துவர்ப்பு, இந்த மாதிரியான 6 வகையான சுவைகள். அளவுன்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அது 4 வகையாக பிரியும். ஒன்று பார்த்தோம்னால் எடுத்தல் அளவு 1 கிலோ 2 கிலோ. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா முகத்தல் அளவு 1 லிட்டர் 2 லிட்டர். அடுத்து எண்ணல் 1 2 3 என்று. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நீட்டுதல், குறுக்குதல், உயரமான, குறுகிய, அகலமான அந்த மாதிரியான அளவு முறைகள் ஆகிய 4 வகை. அபூத உவமை அணியின் வேறு பெயர் என்ன? அபூதம் என்றால் இல்லாதன்னு அர்த்தம். எனவே இல்பொருள் உவமை அணி என்பது ஆகும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்னும் குறளில் பயின்று வரும் அணி எது? எடுத்துக்காட்டு உவமை அணி. அம்மா எப்படி அம்மா? அதான் எழுத்துக்களுக்கெல்லாம் முதலாக அகரம் இருப்பது போல இந்த உலகுக்கெல்லாம் முதலாக ஆதிபகவன் இருக்கின்றார். அது போல அந்த போன்ற என்கின்ற ஓம ஒன்று மறைந்து வந்திருக்கின்றது. நாம அதனை எடுத்து வெளியே காட்டுகின்றோம். இந்த மாதிரி ஒரு உருவு இருப்பதாக நாம் எடுத்து காட்டுகின்றோம். எனவே இது எடுத்துக்காட்டு உவமை அணி. நிறைவு செய்க. ஓமையும் பொருளும் கோடிட்டேடம் ஒன்றென மாட்டின் அது டேஷ் ஆகும். வேற்றுமை ஒழித்து ஒன்றென மாட்டின் அது உருவகம் ஆகும். சில சமயங்களில் விடுபட்ட சொல்லை எழுதுக என்றும் அமைப்பாகினார். சரிங்களா? தண்டி ஆசிரியர் குறிப்பிடாத ஆனால் திருக்குறள் முதலான இலக்கியங்களில் பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி. இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான வினாப்பா, இதனை பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் செவ்வேந்தன் ஏந்து தடந்தோள் கீழ்குருதி பாய்ந்த திசை அனைத்தும் என்னும் பாடலில் பயின்று வரும் அணி முதல் நிலை சீவகம். அம்மா அப்படின்னா என்னம்மா? சீவகம் என்றால் விளக்கு என்று பொருள். ஓரிடத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற பொருளாவது முதலிலும் இடையிலும் கடையிலும் சென்று ஒளி தருவது போன்று ஒரு பாடலில் முதலில் வைக்கப்படுமானால் அது முதல் நிலை சீவகம், இடையில் வைக்கப்படுமானால் இடைநிலை சீவகம், கடையில் வைக்கப்படுமானால் அது கடைநிலை சீவகம். அந்த சொல் அந்த மாதிரி இந்த பாடலில் சேர்ந்தன என்பது முதலில் வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது முதல் நிலை சீவகம். அதாவது வேந்தனுடைய கண்கள் சிவந்தன, பகவர்களுடைய அந்த எரிந்ததனால் அவர்களுடைய தோள்கள் சிவந்தன, அந்த குருதியானது பாய்ந்தன, திசை அனைத்தும் சிவந்தன என்று அந்த பாடல் அமையும். இப்ப சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் சேந்தன செவ்வேந்தன் வேந்து கடந்தோள் சேந்தன இழுகுருதி பாய்ந்த திசை அனைத்தும் என்று ஒவ்வொரு தொடருக்கும் முன்னால் அந்த சேந்தன என்கின்ற முதல் சொல்லானது இணைந்து பொருள் தருகின்றது. எனவே இது முதல் நிலை சீவகம். உருவக உருபுகள் யாவை? ஆகிய ஆக முன்வரும் சொல்லும் பொருளும் கலவையில் பின்வரும் எண்ணில் டேஷ் பின்வரும் நிலையே. இதுவும் சூத்திரம்தான். அடுத்ததாக பொருத்துக இருப்பார். அதாவது ஓமை அணி, உருவக அணி, இந்த பக்கம் அதிசய அணி, சிலேடை அணி. இங்க 2 வகைகள், 6 வகைகள், 15 வகைகள், 24 வகைகள். இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். அதாவது உவமை அணி 24 வகைகள். உருவக அணி 15 வகைகள். அடுத்து அதிசய அணி 6 வகைகள். எனவே அது 3. அடுத்து சிலேடை அணி 2 வகைகள், அது 4. அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது இந்த குறிப்பா. சரிங்களா? அடுத்த பொறுத்துக. இதர விதர முன்னம் விபாவனை ஏது. இப்ப இந்த பக்கம் குறிப்பு ஒன்றற்கொன்று காரணம் சிறப்பாக எண்ணுதல். இப்ப விடையினை பொருத்துவோம். இதர இதர ஒன்றற்கொன்று, முன்னம் என்றால் குறிப்பு என்று பொருள், விபாவனை சிறப்பாக எண்ணுதல், ஏது என்றால் காரணம் என்று பொருள். அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றது. இதர விதர ஒன்றற்கொன்று, முன்னம் குறிப்பு, விபாவனை சிறப்பாக எண்ணுதல், ஏது காரணம். அடுத்த பொறுத்துக. உலக வரம்பு கடவாமல் பெயரும் பொருள் பெயராத பொருள் மீது பாடப்படுதல், இதனால் இது நிகழ்ந்தது என்று கூறப்படுதல், குறிப்பாக வெளிப்படுத்தல். இந்த பக்கம் ஏது, லேசம், அதிசயம், தற்குறிப்பேற்றம். இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். அதாவது உலக வரம்பு கடவாமல் பாடப்படுவது அதிசய அணி. நீ அதிசயம் வியந்து பாராட்டினாலும் உலக வரம்பு கடவாமல் இருக்க வேண்டும் என்று பொருள். பெயரும் பொருள் பெயராத பொருள் என்று பொருள் மீது பாடப்படுவது தற்குறிப்பேற்ற அணி. இதனால் இது நிகழ்ந்தது என்று கூறப்படுவது. அப்ப இது காரணம் தானே, எனவே அது 3. குறிப்பாக வெளிப்படுத்தல் லேச அணி. லேசம் என்றாலே குறிப்பு என்று பொருள். அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. உலக வரம்பு கடவாமல் அதிசயம், பெயரும் பொருள் பெயராத பொருள் தற்குறிப்பேற்ற அணி. இதனால் இது நிகழ்ந்தது ஏது அணி, குறிப்பாக வெளிப்படுத்தல் லேச அணி. அடுத்த பொறுத்துகள். சாமர்த்தியமாக வேறொன்றை கூறுதல் வீர்கோள் அணி. மறுத்துரைத்தல் பிரிக்காமல் பொருள் தருதல். அது இப்ப விடையில இந்த பக்கம் உதாத்தம், செம்மொழி சிலேடை, பரியாயம், அவநதி. இப்ப விடையினை பொருத்துவோம். சாமர்த்தியமாக வேறொன்றை கூறுதல் அது பரியாய அணி, அது 1. அடுத்ததாக வீர்கோள் அணி, அது உதாத்த அணி, எனவே அது 2. மறுத்துரைத்தல் அது அவநதி அணி 3. பிரிக்காமல் பொருள் தருதல் செம்மொழி சிலேடை, இது 4. பிரித்து பொருள் தந்தால் பிரிமொழி சிலேடை, பிரிக்காமல் பொருள் தந்தால் செம்மொழி சிலேடை. சரிங்களா? அப்போ விடையானது 3 1 4 2 என்று அமைகின்றது. சாமர்த்தியமாக வேறொன்றை கூறுதல் பரியாய அணி, வீர்கோள் அணி, உதாத்த அணி, மறுத்துரைத்தல் அவனது அணி, பிரிக்காமல் பொருள்தல் செம்மொழி சிலேடை. சரிங்களா? இப்ப இனி அடுத்த பொறுத்துக. முடிக்கும் சொல்லாக அமைத்து கூறுதல்.
கைமாறாக கொள்ளுதல், பல அணிகள் கலந்திருத்தல், காப்பிய பண்பை கூறுதல். பாவிகம் அணி, புணர்நிலை அணி, பரிவர்த்தனை அணி, சங்கீர்ண அணி. முடிக்கும் சொல்லாக அமைத்து கூறுதல், அது புணர்நிலை அணி. கைமாறாக கொள்ளுதல், பரிவர்த்தனை. பரிவர்த்தனாலே கைமாற்றுதானே, கைமாற்று வியாபாரம் தெரியும், நம்ம பண்ட மாற்றங்களை படிச்சிருக்கோம். பல அணிகள் கலந்திருத்தல் சங்கீர்ண அணி. காப்பிய பண்பை கூறுதல் பாவிக அணி. சரிங்களா? அப்ப விடையானது 2, 3, 4, 1 என்று அமைகின்றது. இப்ப விடையை பொறுத்தோம். முடிக்கும் சொல்லாக அமைத்துக் கூறுதல் புணர்நிலை, கைமாறா கொள்ளுதல் பரிவர்த்தனை, பல அணிகள் கலந்திருத்தலுக்கு சங்கீர்ணம், காப்பிய பண்பை கூறுதல் பாவிகம். சரிங்களா? அடுத்த வினா. தந்தி அலங்காரத்தில் ஏழாவதாக கூறப்படும் அணி வேற்றுமை பொருள் வைப்பு அணி. உவமை அணிக்கும் வேற்றுமை அணிக்கும் இடையிலான வேறுபாடும் இது. உவமை அணியில் ஒப்புமை மட்டும் கூறப்படும். இப்ப மதி போன்ற முகம், அப்ப ஒப்புமை மட்டும்தான் கூறப்படும். ஆனால் வேற்றுமை அணியில் ஒப்புமையும் கூறப்படும், வேற்றுமையும் கூறப்படும். அம்மா எப்படிம்மா? இப்ப தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவது. அப்ப சுடுதல் என்கின்ற ஒப்புமை இருக்கின்றது. ஆனா தீயால் சுட்டது ஆறிவிடும், நாவினால் சுட்டது ஆறாது, அது வேற்றுமை. புரியுதுங்களாப்பா? இதாம்பா இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு. கடையாமை பூத்த கரு நெடுங்கண் தேடி படையாமை ஏய்ந்த தனம் பாவாய் கடை நிமிட கோட்டாமை கோடும் புரிவான் புளியற்சேறு ஆட்டாமை சேர்ந்த அடி என் இப்பாடலில் பயின்று வந்த அணி எது? இயல்பு விபாவனை அணி. உள்ளது உள்ளபடியே கூறி முடித்தல். தண்டி அலங்கார ஆசிரியர் குறிப்பிடும் ஒட்டணியை தொல்காப்பியர் என்னவென்று கூறுகின்றார்? உள்ளுரை உவமன் என்றும் உவமை போலி என்றும் கூறுகின்றார். இலக்கண நூலார் ஒட்டணியை எப்பெயர்களால் வழங்குகின்றனர்? நுவலா நுவற்சி, குறிப்பு நுவற்சி, அதாவது குறிப்பு நவிற்சி என்றும் கூறுவார்கள். செழுமணி கொடிகள் என்னும் கைகளை வீசி அந்த கடிநகர் கமல செங்கன் ஐயனை ஒல்லை வா. இக்காட்சி ராமாயணத்தில் இடம்பெறுகிறது. இக்காட்சி தற்குறிப்பேற்ற அணிக்கு சான்றாக காட்டப்படுகிறது. அதாவது ராமன் அந்த நகரத்துக்குள்ள நுழையும் போது அந்த கொடி என்ன கை வேகமா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. கொள்ளை வா, விரைவாக வந்துடுக என்று கூறுவதாக அந்த காட்சியில் கூறப்படுகிறது. அது தற்குறிப்பேற்ற அணி. எனவே கூற்று இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்ததுதான் இவ்வே பீலியணிந்து மாலை பூசி கண்திரை நோன்காய் திரும்பி நெய்யணிந்து என்று ஔவையார் பாடுகின்றார். இவ்வரிகள் மூலம் புகழ்வது போல பயித்து கூறுகிறார் ஔவையார். கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. அம்மா எப்படி அம்மா? இந்த பேரு உன்னுடைய போர்க்களத்துல படைக்கலங்க அணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசா அப்படி இருக்கு. ஆனா அவனுடைய போர்க்களத்தில் பார்த்தோமானால் எல்லாம் முனை ஒடிந்தும் வளைந்தும் உடைந்தும் இப்படி காணப்படுகின்றன என்று ஔவையார் வந்து அதியமானுடைய படைக்கல அணிகளை வந்து பழிப்பது போல அவர் புகழ்ந்தார். அப்போ இந்த புகழ்வது போல பழித்தல் என்பதற்கு மாற்றாக பழிப்பது போல புகழ்ந்தார். எனவே கூற்று 2 தவறு. அடுத்ததாக ஒட்டணி தான் கருதிய கருத்தினை கூறாது அதனோடு உவமையாக கூடிய பிரிதொரு கருத்தை கூறுவது ஆகும். பரியாய அணி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தான் கருதிய கருத்தினை கூறாது அதற்கு வேறான பிரிதொரு கருத்தை கூறுவது ஆகும். இதுதான் இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு. சரிங்களா? எனவே கூற்று இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, அகப்பொருளில் வரும் ஒட்டணியை உள்ளுரை உவமம் என்றும் புறப்பொருளில் வரும் ஒட்டணியை மொழிதல் அணி என்றும் கூறுவர். இதனை இலக்கண விளக்கம் என்னும் நூல் காட்டுகின்றது. இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, ஒரு வகை சொற்றொடர் பல பொருள் பற்றி தெரிதர வருவது சிலேடை ஆகும். ஆடி குடத்தடையும் ஆடும்போதே இறையும் என்னும் பாடலை சான்றாக காட்டுவர் இலக்கண நூலார். அப்ப ஒரு சொல்ல வந்து நம்ம என்ன செய்யலாம், அப்படியே அதற்கு இன்னொரு பொருளுக்கும் நம்ம உவமையாக, அதாவது சிலேடையாக பயன்படுத்தலாம் என்று கூறுவார்கள். அப்ப ஒரே சொல் வந்து பல பொருளையும் தருமாறு அமைவது சிலேடை. எனவே இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. அடுத்த வினா, உவமை அணியிலிருந்து தோன்றிய முதல் அணி உருவக அணி. அதான் கவனிங்க, தாய் அணின்னு சொல்லி உவமை அணியை நம்ம சொல்லுவோம். அந்த அணியிலிருந்து தோன்றிய முதல் அணி உருவக அணி. பொருள், குணம், தொழில், ஐயம், துணிவு மற்றும் பிரிவு ஆகியவற்றின் அடிப்படையில் வகைகளாக அமையும் அணி எது? அதிசய அணி. ஊழிகள் தன்மை புறத்தில் தோன்ற என் வகை மெய்ப்பாட்டில் இயல்வது டேஷ் என்பது டேஷ் அணிக்கு உரிய சூத்திரம் ஆகும். இயல்வது சுவையே என்பது சுவை அணிக்கு உரிய சூத்திரம் ஆகும். விசேட அணியின் வகைகள் எத்தனை? அவை யாவை? விசேட அணி வகைகள் 5. குணம், தொழில், இனம், பொருள், உறுப்பு ஆகியவற்றின் குறைபடு தன்மை, அதான் முக்கியம், அதான் விசேடமே. சரிங்களா? ஆகிய பொருள்களில் அமையுள்ள பிற அணிகள் நம்ம பார்த்துப்போம். ஆனா இந்த விசேட அணி மட்டும் பார்த்தீங்கன்னா குறைபடு தன்மை, அதான் இது ஒரு முக்கியமான கருத்து. பார்த்துக் கொள்ளுங்கள். புகழினும் பழிப்பினும் புலப்படும் அதுவே என்று எந்த அணி இலக்கணத்திற்கு சூத்திரமாக அமைகிறது? ஒப்புமை கூட்ட அணி. பிரிவை சாகாடும் அச்சு இரும் அப்பண்டம் தாள மிகுத்து பெய்யும். இது பாடலில் பயின்று வரும் அணி எது? ஒட்டணி அல்லது பிரிது மொழிதல் அணி என்று கூறுவர். தண்டி அலங்காரத்தில் கூறப்படும் அணிகளின் எண்ணிக்கை 35. தாயணி என்று அழைக்கப்படும் அணி உவமை அணி. முரண் தொடையானது தண்டி அலங்காரத்தில் என்ன அணி என்று போற்றப்பெறுகிறது? விரோத அணி என்று போற்றப்பெறுகிறது. நிதர்சன அணியின் வேறு பெயர் என்ன? ஆட்சி பொருள் வைப்பு அணி. இந்த இடத்துல வைப்புன்னு வரணும்.
சரிங்களா? பொறையில் சிறந்த கவசம் இல்லை என்று இத்தொடர் எந்த அணிக்கு சான்றாக அமைவது? பாவிக அணிக்கு. அம்மா அப்படின்னா பாவிகம் என்பது காப்பிய பண்பு. நூலுடைய கருத்தை சுருக்கமாக கூறுவது பாவிகம் என்னும் அணியாகும். அப்போ பொறையில் சிறந்த கவசம் இல்லை, அதாவது பொறுமையை விட சிறந்த கவசம் எதுவும் கிடையாது, அதாவது அணிகலன் அல்லது ஆயுதம் எதுவும் கிடையாது என்பது மகாபாரதத்தினுடைய கதை சுருக்கம். அதனால் இது பாவிக அணி என்று அதுக்கு உதாரணமாக அமைகின்றது. முன்ன விளக்கு அணியின் வகைகள் எத்தனை? 3. முன்னம் என்றால் குறிப்புன்னு அர்த்தம். எனவே இறந்த, நிகழ்கால, எதிர்வினை விளக்கு என்று 3 வகைப்படும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அணி வேற்றுமை அணி. இப்பதான் நம்ம பார்த்தோம். சுடுதல் என்பது ஒற்றுமையாக இருக்கின்றன. இது ஆறிவிடும், இது ஆறாது. எனவே வேற்றுமை வருகின்றன. எனவே இது வேற்றுமை அணி ஆகும். சரிங்கப்பா. ஆக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தண்டி அலங்காரம் குறித்த கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக நம்ம பார்த்தோம்ப்பா. அதே சமயம் இது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான பதிவுகள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். சரிங்கப்பா. அதே சமயம் இதனோடு தொடர்புடைய அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா வெறும் அணி இலக்கணம் சார்ந்த மட்டும் கிடையாது. இந்த இலக்கணம் தொடர்பானது தொல்காப்பிய எழுத்ததிகாரம், தொல்காப்பிய செய்யுளியல், அதே போன்று நன்னூல், அடுத்து யாப்பருங்கலக்காரிகை, இந்த மாதிரியான இலக்கண நூல்கள் இதனோடு தொடர்புடைய, அதாவது இந்த பதிவை இத்துடன் இணைக்கின்றேன். அவற்றை இணைத்து பதிவுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.